வணக்கம் என்ன நேர்களை நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா உண்மையிலுமே சொல்ல போனாக்கா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக்கியமான கிரகங்களின் கூட்டணியால ரொம்ப சூப்பரா இருக்க போது அத பத்தி வீடியோ நான் சீக்கிரமா தரேன் நிறைய பேரு இந்த நவம்பர் டிசம்பரே ரொம்ப டைட்டா இருக்கு இந்த வருஷத்தை எப்படி கிடக்கிறதுனே தெரியல வேலையில நிறைய பிரச்சனையா இருக்கு வேலை விட்டு எப்ப தூக்குவாங்கன்னே தெரியல வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாமா இல்ல இருக்கிற வேலையிலேயே பண்ணிக்கலாமா அட்ஜஸ்ட்

ராகு பகவான் இருக்காரு பதினோராவது இடம் என்பது மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானம் அந்த லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறது உங்களுக்கு இந்த வருட கடைசி வரைக்கும் இருபத்தி ஆறு சிறந்த பன்னிரெண்டாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு ஏழரையின் முதல் இரண்டரை வருடம் சொல்லலாம் அவர் சனி பகவான் இந்த மேஷராசிக்கு ராசிக்காரர்களுக்கு நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா அப்படின்னு கேட்டாக்கா வேலை விஷயத்துல புதிய முடிவுகளை எடுக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க உயர் அதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருங்க தேவையில்லாத வார்த்தையை விட்டுறாதீங்க வேலையில உங்களுடைய நாட்டத்தை செலுத்துங்க நிறைய பேருக்கு என்னடா வேலை இது என்ன செஞ்சாலும் ஒன்னும் வர போறது இல்ல வந்தமா கையெழுத்த போட்டோமா ஏதோ எட்டு மணி நேரம் வேலையை செஞ்சோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கலாம் அப்படின்னு இருக்காதிங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானே உங்களுக்கு குரு பகவானின் மூலமாக சுகமான வாழ்க்கையை கொடுக்க கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் ஏழரை அப்படின்னாலே நெகட்டிவ் தான் பாசிட்டிவா ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படி கிடையாதுங்க ஏழரை வருடத்துல எட்டு முறை குரு பகவான் பயிற்சி அவரு ஐந்து முறை ராகு பகவானும் பெயர்ச்சி அவரு இவர்கள் இருவருமே உங்களுக்கு நல்லதான் செய்ய போறாங்க அதனால உங்களுடைய எஃபர்ட்டை போடுங்க கட்டாயமா வெற்றி உங்களுக்கு நிச்சயம் ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு போறாரு இதை மிஸ் பண்றாதீங்க காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் இடத்திற்குரிய ராசி இந்த ராசிங்க இவர்களுடைய ராசி அதிபதி நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் என்னதான் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தா கூட உச்சகண்ட வெற்றி ஹண்ட்ரட் பெர்சன்ட் கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க உண்மையாவே நம்ம கிட்ட போன் பண்ண மேஷர் ராசிக்காரர்கள் சொன்னது நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டமே இல்லங்க என்னவோ முட்டி மோதி பாக்குறேன் எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்க மாட்டேங்குது என் கூட படிச்சவங்க என்னோட கம்மியா மார்க் எடுத்தவங்க நல்ல வேலையில இருக்கிறாங்க என் கூடிய வேலை செஞ்சவங்க

அப்படிதான் இருந்துச்சு அதனாலயே நம்மளுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் இல்லாம போயிருச்சு நம்ம பட்ட கஷ்டங்களுக்கு கடினமாக உழைப்புக்கு பிரதிபலன் கிடைக்கல ஆனா இப்போ முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தான குரு பகவானாலேயே உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடும் ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லாங்க அதிசார பயிற்சியில இருந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க காரணம் என்ன அப்படின்னாக்கா குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கு போறாரு அந்த இடத்துல இருந்து உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாக்குறாரு இப்படி ஒரு மனிதனுக்கு தேவையான அதிமுக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே குரு பகவான் பாக்குறாரு இதை பத்தின டீடைல்ஸ் நான் பின்னாடி சொல்றேன் அதனுடைய அடிப்படையில இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்க போதுங்க மேலோட்டமா சொல்றாங்க பயமுறுத்தலாம் பயப்படாதீங்க யாரையும் நம்பாதீங்க உங்களை நீங்க நம்புங்க இந்த பெயர்ச்சி உங்களை சாதிக்க வைக்கும் பெயர் அப்படின்னு சொல்லலாம் அதை விட இது சும்மா ட்ரெய்லர் தாங்க மெயின் பிக்சர் பாத்தீங்க அப்படின்னாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி வருது அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும் நம்ம சேனலை திறக்க சபஸ்க்ரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அதை பத்தின வீடியோஸ்னா நிறைய போடுவது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் பொதுவாங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் குருபகவான பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பாக்குற இடத்துக்கு தான் பலன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில அவருடைய முக்கிய பார்வைகளில் முதல் பார்வை சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம் அதை பத்தி நம்ம டீடைலா பார்ப்போம் ஒரு மனிதன் சுகமா இருக்கணும் அப்படின்னாக்கா என்ன வேணுங்க நல்ல வேலை நல்ல வருமானம் அதன் மூலமா திருமணம் குழந்தைகள் ஒரு நல்ல வீடு நல்ல பங்களா தங்க நகைகள் டூ வீலர் போர் வீலர் வண்டி வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு ஒரு மனிதன் சுகமா வாழலாம் எல்லாத்த விட நிம்மதி முக்கியம் அப்பேற்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு என்ன ஒண்ணு உங்களுடைய தாயார் உடல் கொஞ்சம் கவனமா இருங்க அடுத்த பார்வையான மனைவி மக்கள் சுய தொழில் கூட்டாளி நண்பர்கள் ஸ்தானத்தை குரு भॻवान पकाल குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்ற கூட்டிட்டு கேட்பேன் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்குங்க சிறக்கும் லாபமே நீங்க அது அபரிதமான விதமான லாபமா உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி கொடுக்கும் வேலை செய்யற இடத்துல இருக்கு ஏண்டா வேலைக்கு போறோன்னு இருக்கு சனி ஞாயிறு எல்லாம் ஜாலியா இருப்பாங்க மண்டே ஆச்சு அப்படின்னாக்கா இவன் என்ன என்ன அவன் எந்த பிரச்சனை எந்த குவாலிட்டி கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸ் போற மாதிரி நிறைய பேருக்கு முக்கியமா இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு இருந்திருக்கு அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மாறுங்க இது இயர் ரெண்டு வருட கடைசியில உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் நீங்க அந்த லைன்ல இருக்கிறீங்க அப்படின்னாக்க அது தப்பாம உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அத கேட்ட மாதிரி நீங்களும் கொஞ்சம் நல்லா வேலை செய்வீங்க இது வரைக்கும் கொஞ்சம் மந்தமா இருந்திருக்கலாம் தூக்கம் நிறைய வந்திருக்கலாம் ஒரு வேலையை ஆரம்பிச்சு அதை முடிக்க முடியாம திணறி இருக்கலாம் ஒரு சிலர் நான் எல்லாரையும் சொல்ல சில நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு மன குழப்பம் இருந்திருக்கலாம் அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும் நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க பிசினஸ் பார்ட்னர் கூட்டாளி கூட்டாளிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையா இருப்பாங்க அவங்க மேல இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில டவுட் இருந்திருக்கலாம் ஒரு நம்மளை ஏமாத்துறானோ பணங்கனம் கையாடுறானோ அக்கௌண்ட்ஸ் ஏதாவது தப்பா கொடுக்கறானோ அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிச்சிருக்கலாம் அந்த விஷயம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க பக்கவா பிளான் பண்ணி எப்படி நம்ம கணக்கு வழக்குகளை பார்க்கணும் வாரத்துக்கு ஒரு வாட்டி பாத்துக்கலாம் சைன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்றதன் மூலமாவே உங்களுக்குள்ள ஒரு நட்பு அதிகரிக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங் சிறப்பா இருக்கும் எந்த சந்தேகம் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க முக்கியமா இந்த இடம் நண்பர்கள் குறிக்கும் அப்படின்றதால உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்தது ஒரு நண்பன் இந்த கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அது நீங்க வேலை செய்யற இருக்கலாம் படிக்கும் போது இருந்த ஒரு நண்பன் ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதா இருக்கலாம் இல்ல நீங்க தொலைச்சிட்ட தொடர்ச்சிட்டு திரும்ப உங்ககிட்ட பேசுற மாதிரி இருக்கலாம் அவங்க மூலியமா உங்களுடைய தொழில் வேலை பொருளாதாரம் வாழ்க்கை முன்னேறலாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே குரு பகவான் அவருடைய பார்வையின் மூலமாக பளிச்சிட செய்வார் அப்படின்னு சொல்ல அடுத்ததாக அவருடைய பார்வை பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்து மேல விழுதுங்க சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்ற மாதிரி திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்களா போட்டுங்க ஒரு டிக்கு ஓகேயாக சான்ஸ் இருக்கு அஃபேர்ல இருக்கீங்க அது திருமணம் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறீங்க ஆனா வீட்ல பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்னாக்கா அந்த இடத்துல போட்டுங்க ஒரு டிக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க பக்கவா எதமா பதமா பேசுனீங்க அப்படின்னாக்கா வீட்டுல பெர்மிஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் வீட்டுல பெர்மிஷன் இல்லாம திருமணம் பண்ணாதீங்க நான் பயமுறுத்தல ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் சாபம் வாங்கிக்காதீங்க கர்மால கனெக்ட் ஆகும் கலெக்ட் ஆகும் அது வரும்போது ரிலீஸ் ஆகும் பொதுவா என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய வீடியோவை பாக்குறவங்க என்னுடைய கிளைண்ட் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில விஷயங்களை நான் முன்னாடி சொல்வேன் எதை பத்தியுமே யோசிக்காதீங்க நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க என்ன இருந்தாலும் சரி அதுல இருந்து இப்படி விடுபடுறதுன்றத நான் உங்களுக்கு சொல்றேன் அதனுடைய சூச்சமத்தை யாருடைய மனசும் திருமணத்தை பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல காதல் சத்து ஆகிறதுக்கு திருமணம் வரைக்கும் போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேரு திருமணம் ஆகி நீண்ட நாட்கள் ஆகியோ குழந்தை இல்லை அப்படின்னு அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பதற்கான ஒரு அச்சாரத்தை ஆரம்ப புள்ளிய பிள்ளையார் சூழிய நீங்க போட வாய்ப்புகள் இருக்கு நீங்க அப்பா அம்மா ஆகிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இந்த செகண்ட் நான் வேண்டிக்கிறேன் உங்களுடைய எதிர்காலம் சூப்பரா அட்டகாசமா தூளா இருக்கணும் சொல்லிட்டு அதே குரு பகவானுடைய விடுறதால தந்தை வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதுல நீங்க ஏதோ ஒரு முயற்சி செய்யல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செய்வீங்க அது உங்களுக்கு பலன் கொடுக்கும் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வை மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்து மேல விழுதுங்க இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதரர் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றத்தை தருவதற்காக ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி யாருமே இல்ல நீங்க தான் மூத்த பிள்ளை அப்படின்னாக்கா அண்ணன் அக்கா அவர்களுக்கு இணையான ஒரு உறவு வேலை செய்யற இடத்திலேயே இருக்கலாம் தொழில் செய்யற இடத்திலேயே இருக்கலாம் நண்பர்கள் வட்டாரத்திலேயே இருக்கலாம் அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க அதில் பாதாளத்தில் இருக்கிறவங்களுக்கு கைப்பிடிச்சு மேல தூக்கி விட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் எந்த அளவுக்கு ஒரு சௌகரியமா இருக்கும் எப்படி அவங்க வெற்றியை பறிக்கலாம் அப்பேற்பட்ட ஒரு துணை அப்பேற்பட்ட ஒரு சகோதரத்துவம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்யும் முக்கியமா இந்த இடம் லாபஸ்தானம் அப்படின்றதால இது வரைக்கும் பெரிய அளவுல லாபமே இல்லைங்க ஏதோ தொழில் பாட்டு ஓடிட்டு இருக்கு நான் பாடு கடைக்கு போறேன் வரேன் உட்கார்றேன் இல்ல நேரம் நான் கடனை வாங்கிதான் புதுசா சரக்கு இறக்குறதா இருக்கு என்னுடைய கடைக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்துல லாபம் கட்டாயமா நிறையவே இருக்குங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க வெளிநாட்டுக்காக இதுக்கு முன்னாடி நிறைய ட்ரை பண்ணிருக்கீங்க அது எதுவுமே சக்சஸ் ஆகல அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க என்ன ஒண்ணு சில நாள் சில காலம் சில மாதங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும் அது உங்களுக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம் சில காலங்கள் நீங்க வெளிநாட்டுல தங்கி அங்க சம்பாதிச்சு அந்த பணத்தை உங்களுடைய நேட்டிவ்க்கு கொண்டு வந்து அதன் மூலமா தொழில ஆரம்பிச்சு பெரிய அளவுல நீங்க சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு இந்த அந்த அதிசார பார்வை அமர்கலமா இருக்குங்க உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய படிப்பு உங்களுடைய பொருளாதார மேன்மை உங்களுடைய கம்யூனிகேஷன் நீங்க நல்லா பேசுறது அதன் மூலமாவே நிறைய பேர் அட்ராக்ட் பண்றது எல்லாத்திலயுமே ஜெயிக்கிறது சாதிக்கிறது உங்களுடைய முகம் பல பழப்பா இருக்கிறது உடல் சுறுசுறு சுறுசுறுப்பா ஒரு தேஜஸா இருக்கிறது தொட்டதெல்லாம் வெற்றி ஆகிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சியில நீங்க பாக்க போறீங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம் நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை இது நீங்க சம்பாதிக்கும் காலம் இதுல சோர்ந்து இருந்தாதீங்க தேவையில்லாத அடி

ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அந்த ஒழுக்கத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணல அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு இல்லீகலா ஏதாவது பணம் சம்பாதிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லீகலா ஏதாவது ஒரு அஃபயர் வச்சிருக்கீங்க இல்லீகலா பிசினஸ் பண்றீங்க அன்வாண்டட் அடிக்சன் வச்சிருக்கீங்க அப்படினாக்கா குரு பகவான் கொடுக்க நினைக்கிறத சுக்கிர பகவான் தடுக்கவும் சான்ஸ் இருக்கு ஏனா பொதுவாவே சொல்வாங்க குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படினு சொல்லிட்டு சுக்கிரன் தடுப்பாருங்க ஏனா சுக்கிரன் யார் அப்படினாக்கா அசுரர்களின் குரு இந்த குரு பகவான் யார் அப்படினாக்கா தேவர்களின் குரு ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது கிரகம் தான் நீங்க அடிக்சன் இல்லாம நல்லபடியா இருக்கீங்க நல்ல ஒழுக்கத்தை மெயின்டைன் பண்றீங்க யாருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ யார என்ன ரிலேஷன்ஷிப்ல நினைக்கணுமோ அப்படி இருந்தீங்க அப்படின்னாக்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இதுவரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ உங்களை விட்டு விலகி போச்சோ அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்கள துரத்தி கிட்ட வச்சுக்காதீங்க சேர்த்துக்காதீங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எனக்கா நீங்க நல்லவங்களா இருக்கலாங்க ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாது சொல்லலாம் ஏங்க மன்னிக்க தெரிஞ்சவங்க தாங்க மனுஷன் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கிறது வேற திரும்ப கூட்டு பக்கத்துல வச்சு மாட்டிக்கிறது வேற யோசிச்சு பண்ணிக்கோங்க எல்லாமே நல்லா தாங்க இருக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தேவைப்பட்ட நம்மளையும் கான்டெக்ட் பண்ணுங்க நானும் ரெடியா இருக்க உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லா உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்